எல்லோருக்கும் ஓட்டுரிமை என்ற அந்த ஜனநாயக தத்துவத்தை முதல் தேர்தலில் ஓட்டு பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்தன. ஜாதியை பற்றி யாரும் சிந்திக்கவில்லை, பணத்தை பற்றி சிந்திக்கவில்லை. ஒவ்வொரு தேர்தலிலும் ஓட்டு போட்ட ஒரு poongaatru நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தேர்தல் நேரம். தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்துவிட்டது. இந்தியா முழுவதும் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா விடுதலை பெற்ற பின்பு நடந்த முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு. வயது வந்த எல்லா மக்களுக்கும் ஓட்டுரிமை அளித்த முதல் தேர்தல். பல நாடுகளில் இந்த உரிமை மிக காலதாமதமாகத்தான் கிடைத்தது. பெண்களுக்கு பல நாடுகளில் ஓட்டுரிமை இல்லாமல் இருந்து பின்னால் கிடைத்தது. எல்லோருக்கும் ஓட்டுரிமை என்ற அந்த ஜனநாயக தத்துவத்தை நாடு விடுதலை பெற்ற முதல் தேர்தலிலேயே நடைமுறைப்படுத்திய பெருமை இந்தியாவிற்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் இருந்து ஒவ்வொரு தேர்தலிலும் ஓட்டு போட்ட ஒரு மகிழ்ச்சி எனக்கு உண்டு. பல பேர் சில தேர்தலில் ஓட்டு போட்டிருப்பார்கள், சில தேர்தலில் ஓட்டு போட முடியாத சூழ்நிலையில் அவர்கள் ஓட்டு போடாமல் இருந்திருப்பார்கள். ஆனால் என்னை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு தேர்தலிலும் ஓட்டு போடுகின்ற அந்த உரிமையை பயன்படுத்திய மகிழ்ச்சி எனக்கு உண்டு. முதல் தேர்தலில் ஓட்டு பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்தன. ஒரு ஓட்டுச்சாவடியில் ஒரு தட்டி மாதிரி வைத்திருப்பார்கள். அந்த தட்டிக்கு பின்னால் ஓட்டு பெட்டிகள் இருக்கும். இங்கே இருந்து ஒரு சின்ன ஒரு இது மாதிரி பார்ப்பதற்கு, இந்த ஓட்டு போடுவதை பார்ப்பதற்கு ஒரு இது இருக்கும். அந்த ஏன்னா அவர் ஓட்டு போடுறவர் சரியாக போடுறாரா என்னன்னு. பல பேர் ஓட்டு போடுவது பெட்டிக்குள் போட வேண்டும் என்று தெரியாமல் பெட்டி மேலேயே வைத்து விட்டு வந்தவர்களும் உண்டு. பிறகு தேர்தல் அந்த நேரம் முடிந்தவுடன் அந்தந்த பெட்டி மேல் இருந்த ஓட்டுகளை அந்த பெட்டிக்குள் போட்டது உண்டு. எனவே முதல் தேர்தலில் ஒரு பத்து அபேட்சகர்கள் நின்றால் பத்து பெட்டிகள் இருக்கும். அந்த பத்து பெட்டிகளையும் ஒவ்வொரு கட்சிக்கு ஒரு நிறம். காங்கிரசுக்கு மஞ்சள் நிறம், நல்லா ஞாபகம் இருக்கிறது. மங்களகரமான மஞ்சள் பெட்டிக்கு ஓட்டு போடுங்கள் என்று எங்கு பார்த்தாலும் கோஷம். அப்பொழுது தீரர் சத்தியமூர்த்தி தான் மிகப்பெரிய பேச்சாளர், தமிழிலே அற்புதமாக பேசுகின்றவர். அப்பொழுது அவர் பேசிய முதல் அவர் ரெக்கார்டு மூலமாக அந்த கிராம்ஃபோன், அப்போல்லாம் கிராம்ஃபோன் பிளேட்டுன்னு உண்டு, அதன் மூலமாகத்தான் இப்போ பிரச்சாரம் எலக்ட்ரானிக் வெகு வேகமாக முன்னேறிவிட்டது. அப்போ இந்த ரெக்கார்ட் பண்ணி அதை கிராம்ஃபோனில் போட்டு தான் கிராமங்களில் போடுவாங்க. எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, தீரர் சத்தியமூர்த்தி, நான் ஒவ்வொரு ஓட்டரையும் சந்திக்க அசக்தனாயிருப்பதால் இந்த ரெக்கார்டு மூலம் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். என்ன நல்ல ஞாபகம் இருக்கு, அசக்தன் என்று அவர் ஆரம்பித்து ரொம்ப விளையாட்டாக பேசுவார். ஓட்டுகள் அந்த பத்து பெட்டியிலையும் உள்ள ஓட்டுகளை ஒவ்வொரு பெட்டியாக எண்ண வேண்டும். ஒரு பெட்டியில் எத்தனை ஓட்டு, அடுத்த பெட்டியில் என்ன ஓட்டு என்று இப்போ மாதிரி எலக்ட்ரானிக் மிஷினில் ஒரே இதை எண்ணி விட முடியாது, அது நேரமாகும் ஓட்டு எண்ணிக்கை. எனவே முதல் தேர்தல் மிகுந்த பரபரப்பாக நடந்தது. மக்கள் திரண்டு வந்து நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்த இயக்கம் என்ற முறையில் காங்கிரசிற்கு அந்த ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் congress அமோக வெற்றி பெற்றது. அப்பொழுது ஒன்றை நிச்சயமாக நான் சொல்ல வேண்டும், பணம் கொடுத்து ஓட்டு வாங்குவது என்பது அந்த எண்ணம் இல்லவே இல்லை. எனக்கு தெரிந்து பணம் கொடுத்த நினைவே இல்லை. பணம் கொடுக்க வேண்டும் என்ற எந்த கட்சி அபேட்சகரும் எண்ணியதும் இல்லை. அது மட்டுமல்ல, மிக முக்கியமாக நாம் கருத வேண்டிய ஒரு கருத்து, ஜாதியினுடைய எண்ணம், ஜாதியினுடைய தாக்கம் அந்த தேர்தலில் இல்லவே இல்லை. ஜாதியை பற்றி யாரும் சிந்திக்கவில்லை, பணத்தை பற்றி சிந்திக்கவில்லை. ஜாதி, பணம் இவைகளை கடந்துதான் மக்கள் சிந்தித்தார். அப்பொழுது தேர்தல்கள் நேர்மையான முறையில் நடந்தன. இப்போ ஓட்டுச்சாவடியை கைப்பற்றிட்டான்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் அப்பொழுது கிடையாது. மக்கள் அமைதியாக ஓட்டளித்தார்கள். தங்கள் விருப்பப்பட்ட கட்சி அபேட்சகர்களை வெற்றியடைய செய்தார்கள். இதுதான் முதல் தேர்தலின் அம்சங்கள் என்று சொன்னால், ஜாதி மத பலங்களை கடந்து மக்கள் சிந்தித்தார்கள் என்பதுதான் முதல் தேர்தல் நமக்கு அறிவுறுத்துகிற பாடமாகும். Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.